சூனிய முத்திரை என்ன செய்யும்? காது இரைச்சல், காதில் நீர் வடிதல், கண்ணில் நீர் வடிதல், மூக்கில் நீர் வடிதல், இது எல்லாமே எங்கெல்லாம் வந்து ஆகாய தத்துவம் செயல்படுகின்றதோ அங்கெல்லாம் சூனியம் சூனிய முத்திரையும் ஆகாய முத்திரையும் அங்கு பலன் தரும். இப்போ அதே பலனை இங்கேயும் செய்யுது சூனிய வாயு முத்திரை. வாத நோய் நீங்குவதற்கு சூனிய வாயு முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. நடுக்குவாதத்திற்கு சாலச்சிறந்த முத்திரை. வயோதிகத்தால் ஏற்படக்கூடிய எலும்பு தசைப்பிடிப்பு இவைகளுக்கு இம்முத்திரை சாலச்சிறந்த முத்திரை.
ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு, அதாவது ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
சரி, சூனிய வாயு முத்திரை. சூனிய முத்திரை எப்படி செய்வோம் அப்படின்னா, பெருவிரல் பெருவிரலில் அதாவது நடுவிரலை மடக்கி வைத்துக்கொண்டு அதன் மீது கட்டை விரலை வச்சு, இது வந்து சூனிய முத்திரை. வாயு முத்திரை வந்து அந்த ஆட்காட்டி விரல் கட்டை விரலின் அடிப்பகுதியை தொட்டு கொண்டு இருக்க வேண்டும். அப்போது கட்டை விரலினுடைய கட்டை விரல் நடுவிரலின் மேல் பகுதியில் ஒரு அழுத்தத்தோடு இருக்கணும். சரியா? ஆ ஆட்காட்டி விரல் கட்டை விரலின் அடிப்பகுதியை தொட்டு கொண்டிருக்கணும். இதுதான் சூனிய வாயு முத்திரை அப்படிங்கக்கூடியது. அப்போ கட்டை விரல் வந்து கட்டை விரல் வந்து சைடு பகுதி நமக்கு ஆட்காட்டி வ விரலோடு தொடர்புல இருந்தால் போதுமானது. அதை மட்டும் ஒரு தெளிவு வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் சூனிய வாயு முத்திரை. சூனிய முத்திரை ப்ளஸ் வாயு முத்திரை, இது இரண்டினுடைய பங்களிப்பையும் செய்கின்றது. சூனிய முத்திரை என்ன செய்யும்? காது இரைச்சல், காதில் நீர் வடிதல், கண்ணில் நீர் வடிதல், மூக்கில் நீர் வடிதல், இது எல்லாமே எங்கெல்லாம் வந்து ஆகாய தத்துவம் செயல்படுகின்றதோ அங்கெல்லாம் சூனியம் சூனிய முத்திரையும் ஆகாய முத்திரையும் அங்கு பலன் தரும்.
இப்போ அதே பலனை இங்கேயும் செய்து சூனிய வாயு முத்திரை. வாத நோய் நீங்குவதற்கு சூனிய வாயு முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. நடுக்குவாதத்திற்கு சாலச்சிறந்த முத்திரை. வயோதிகத்தால் ஏற்படக்கூடிய எலும்பு தசைப்பிடிப்பு இவைகளுக்கு இம்முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. இம்முத்திரையை செய்துட்டு நீங்கள் ஒரு நடுக்குவாதம் இருக்குது எனக்கு, வாத நோய் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வந்து சில பேர் வந்து ஏசி ரூம்லேருந்து வேலை பார்க்குறாங்க, அந்த ஏசி குளிர்ச்சினால என் உடம்புக்குள்ளே ஏதோ ஒன்று ஏற்படுது அப்படியெல்லாம் நினைக்கிறவங்க இந்த முத்திரையை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அது மாதிரி இடைவெளி விட்டுக்கிட்டேன், அது மாதிரி நீங்கள் செய்து வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு இந்த நோய் தாக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கலாம். அதுக்கப்புறம் தினமும் அஞ்சு நிமிஷம் செய்தால் போதும். இந்த முத்திரை மனம் சார்ந்து வேலை செய்வது எப்படின்னா, அலைபாயும் மனதை அடக்குவதற்கு இந்த முத்திரை உதவுகின்றது. எப்போவோ நடந்த ஒரு நிகழ்வுகளை மீண்டும் மீண்டும் நினச்சி நினச்சி பார்க்குறது, அதுக்கு இது ஒரு விடுதலை செய்கின்றது. உடலும் மனமும் தெளிவான சிந்தனையில் இருப்பதற்கு இம்முத்திரை மிகுந்த பல பங்களிப்பை செய்கின்றது. அப்புறம் தியானம் பழகுவதற்கு இந்த முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. கொஞ்ச நேரம் இந்த முத்திரையை செய்து கொண்டு தியானத்தில் அம் அமர முயற்சி பண்ணணும்னா, தியானம் அப்படின்ற ஒரு பேச்சு சொல்கிறேன், தியானம்ங்கிறது மிகப்பெரிய சப்ஜெக்ட்டு. அதுக்குள்ளே நமக்கு போகிறதுக்கு அந்த ஆயத்தை உச்சரிப்பதற்கு இறைவன் ஒரு பாக்கியம் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லலாம். இந்த முத்திரையை முடிச்சுக்கிண்டு மந்திர ஜபமோ அல்லது நீங்கள் உங்கள் பாடல் படித்து தேவார பாடல், திருவாசக பாடல் படிக்கிறதுக்கோ இந்த முத்திரையில் அமர்ந்து கொண்டு படித்து வந்தீர்களே ஆனால் அதனுடைய பொருள் நுட்பம் உங்களுக்கு அனுபவ அறிவாக உங்களுக்கு தெரிவதற்கு ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்போது இந்த முத்திரை மூலமாக நீங்கள் என்னெல்லாம் பெறலாம் அப்படின்னா, வாய்ப்புண் நீங்கும், கண் நீர் வடிதல் நீங்கும், காது நீர் வடிதல் நீங்கும், அப்புறம் வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும், வாத நோய்க்கு சால சிறந்த முத்திரை, நடுக்குவாதத்திற்கு சாத சால சிறந்த முத்திரை, தொண்டை கரகரப்பு, அப்புறம் வந்து திக்குவாய் அவைகளுக்கு சால சிறந்த முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இந்த முத்திரை வந்து மனம் சார்ந்து வேலை செய்கின்றது, உடல் சார்ந்து வேலை செய்கின்றது, உணர்வு சார்ந்தும் வேலை செய்கின்றது. அப்படிங்கிறதுனால இது சூன்ய வாயு முத்திரை எல்லா பங்களிப்பையும் நிறைவு செய்யக்கூடிய ஒரு முத்திரை அப்படிங்கிறதாக வைத்துக்கொள்ளலாம்.